சார், இந்த ராகு கேதுவின் பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா பொதுவான பரிகாரமா நாங்க என்ன பண்ணலாம்?
பொதுவான பரிகாரங்களாக திருநாகேஸ்வரம் செல்லலாம். அது மாதிரி திருப்பாம்புரம் சென்று ராகு கேதுவை வழிபடலாம். அதுதான் ராகு கேதுவுக்காக அவர்களே வழிபட்ட ஸ்தலம் அது. அதனால திருப்பாம்புரம் சென்று சிவனை வழிபடலாம். அதை போல காலஹஸ்தி செல்றது, இப்படி பல தலங்களை எல்லாம் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த கோயிலுக்கு கீழ்பெரும்பள்ளம் என்ற கோயில்களுக்கு சென்று ராகு கேதுவை வழிபடுவதன் மூலமாகவும் சிவனை வழிபடுவதன் மூலமாகவும் நமக்கு வரக்கூடிய பரிகாரங்களாக நாம் செய்து கொள்ளலாம். துன்பங்கள் எல்லாம் அகலும்.
ஏன் அங்கதான் போய் நாங்க பரிகாரம் செய்யணுமா? எங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு கோவில்ல நவகிரகங்கள் இருக்கு, அதுல இருக்கிற ராகு கேதுக்கு நாங்க கவனிச்சா பத்தாதா சார்?
நிச்சயமா. அதாவது பஞ்சபூத விஷயங்கள்ல பஞ்சபூத சக்திகளையும் ஒன்று கூட்டிய விஷயங்கள் எந்தெந்த இடங்களிலே அந்த சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கிறதோ அங்கதான் நம்முடைய முன்னோர்கள் கோயில்களை கட்டினார்கள். இப்போ குரு பகவானுக்கு தென்குடி திட்டைக்கு செல்லுங்க, ராகு பகவானாக இருந்தால் காலஹஸ்தி செல்லுங்க என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்ன காரணம் அந்த சக்தி அங்கே அதிகமாக ஆகர்ஷணமாயிருக்கிறது என்பதற்காக சொல்லியிருக்கிறார்கள். ஆனா உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் இருக்கு பாத்தீங்களா, எல்லாருக்குமே தோஷம் அதிகமாகத்தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆகவே தோஷம் அதிகமாக எவ்வளவு இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்முடைய ஜோதிட வல்லுநர்கள் சிலருக்கு நீங்க திருப்பாம்புரம் போங்கன்னு சொல்றாங்க, சிலருக்கு அருகில் உள்ள கோயிலுக்கு போங்கன்னு சொல்றாங்க, பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு நடத்தாதீர்கள் என்று எந்த ஜோதிடரும் சொல்வதில்லை. இந்த முக்கியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற போது இந்த முக்கிய தலங்களை சொல்கிறார்களே தவிர மற்றபடி நீங்கள் அருகிலே இருக்கக்கூடிய தலங்களுக்கும் சென்று நீங்கள் இந்த கிரகங்களை எல்லாம் வழிபடலாம். ஆனால் உங்கள் ஜோதிடருடைய ஆலோசனைக்கு பிறகுதான் எந்த இடத்திற்கு சென்று வழிபடுவது என்று நீங்கள் முடிவு செய்ய முடியும்.